அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, மக்கள் ஆண்டவரை விட்டுவிட்டு மனிதர்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அநியாயம் செய்கிறவர்கள் மனம் திரும்பி கடவுளிடத்திலே மன்னிப்பு கேட்காமல் காணிக்கைகளை கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். ஆண்டவரிடத்திலே திரும்ப வேண்டும். ஆண்டவரிடத்திலே தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரிடத்திலே முறையிட வேண்டும். மனிதனை தேடி ஓடுவதல்ல. அழகாக பாடுவோம். கன்னியாகுமரி முதல் ஜம்மு காஷ்மீர் வரை பாரத தேசம் இயேசுவை அறியட்டுமே. எப்படி அறிவார்கள்? ஓடிட்டே இருப்போம். நம்முடைய ஓட்டம் கிறிஸ்துவுக்காக இருக்க வேண்டும். நம்முடைய ஓட்டங்கள் எல்லாம் கிறிஸ்துவை அறிவிப்பதற்காக இருக்க வேண்டும். பெந்தேகோஸ்தையின் அனுபவம் அது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒரு நிகழ்வுகளை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இயேசு சுவாமி சொன்னார், பரிசுத்தாவி உங்களிடத்திலே வருகின்ற போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் உலகத்தின் எல்லா இடங்களிலும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்படின்னு என்ன? அப்படின்னு என்ன? எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இத்தாலியாவிலே பிறந்து முப்பத்தி நான்கு வருடம் தமிழகத்திலே வாங்கி த வந்து தங்கி தமிழுக்கு தொண்டாற்றி தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்படுகிறவர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்று சொன்ன வீரமாமுனிவர். பிரான்சிலே பிறந்து பத்தொன்பதாவது வயதிலே தமிழ்நாட்டுக்கு வந்து தூத்துக்குடி சாயர்புரத்திலே தங்கி திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அகில உலகத்துக்கும் திருக்குறளை பொதுமறையாக உலகத்திற்கு காட்டினவர் ஜியு போப். அவர் சொன்னார், நான் சாகும்போ என் கல்லறையில எழுதி வைங்க, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதுங்கள் என்று சொன்னார். அயர்லாந்துல பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டுல தமிழ்நாட்டில் வந்து திருநெல்வேலி திசையன்விளை அருகே இடையன்குடியில தங்கி தமிழ்நாட்டிலே ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் தங்கி திராவிட ஒப்பிலக்கணத்தை தந்து தமிழுக்கு சேவை செய்தவர் பேராயர் ராபர்ட் காட்வெல். அயர்லாந்துல பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்துல இந்தியாவிலே வந்து டோனாவூர்ல தங்கி தேவதாசி முறையை தேவதாசி முறையை தடுத்தவர் எமி கார்மைக்கல் அம்மையார். அல்போனியாவிலே பிறந்து இந்தியாவிலே வந்து சேவை செய்தவர்கள் மதர் தெரசா. இங்கிலாந்திலே பிறந்து முப்பத்தி மூன்றாவது வயதிலே வெஸ்ட் பெங்காலில் வந்து ஆண்டவருடைய அருட்பணியை செய்து உடன்கட்டை ஏறுதல் சதி என்ற கொடிய பழக்கத்தை தடுத்து நிறுத்தினவர் வில்லியங்கேரி. இதுதான் பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து வாழுகின்ற இடத்துல மட்டும் இல்லை, யூதேயாவில மட்டும் இல்லை, உலகத்தின் எல்லா இடங்களிலும் சாட்சியாய் இருப்பது, மக்களையே மாற்றுவதல்ல.
இதை சபை புரிய வேண்டும், இதை சபை புரிய வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஆண்டவருடைய ஆற்றலை பெற்று ஆண்டவருக்குள் வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.